தொடரும் நாமம் ஓம் சூர்பகர்ணாய நமக என்பதாகும். முறம் போன்ற காது உடையவர். முன்பு கஜகர்ணர் என்பதை சிந்தித்தோம். இது மேலும் ஆழமாக சிந்திக்க வேண்டிய தத்துவம். கஜகர்ணர் என்று நாம் கூறும்போது மதநீரில் ஈ எறும்பு மொய்க்காமல் இருக்க விசிறி போல் காதை வீசி அதனை விலக்குவார் என்று பார்த்தோம். காது பெரியதாக இருப்பதால் அவர் பக்தர்கள் வேண்டுகோளை ஒன்றுவிடாமல் செவிசாய்த்து கேட்டு அருளுகிறார் என்றோம். காது முறம் என்று சொல்லும் பொழுது முறத்தின் தன்மை என்ன? தானியத்தை முறத்தில் புடைத்தால் தூசி, தவிடு, கல், தேவையற்ற அசுத்தங்கள் யாவையும் நீக்கி சுத்த தானியத்தை நாம் பெற முடியும். அதுபோல் பக்தர்கள் வேண்டுதல்கள் யாவற்றையும் காதில் கேட்டாலும் அதனில் உண்மையான சத்தியமான தர்மமான வேண்டுதல்கள், கோரிக்கைகளை மட்டுமே அவர் ஏற்று அதற்குரிய நல்லதை செய்வாராம். திருடன் கொலைகாரன் கூட பக்தி செய்து தன் தொழிலில் மேம்பட வேண்டுகிறான். அதனால் கணபதியின் அருள் பெற நாம் உண்மையாக அதிக தேவையான வேண்டுதல்களை முறைப்படி முறையிட வேண்டும் என்பதை உணர்வோம். நிறைவு.